Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் to உடுமலை மெயின் ரோடு குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னாலும் இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பூமி நல்லா சமசதுரமாக இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. பாருங்க, சுற்றிலையுமே பார்த்தீங்கன்னா வீடு நிறையா இருக்குங்க. நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாங்க. சுற்றிலையுமே தோப்புங்க. பிஏபி பாசனம் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸே வந்துருங்க. ஒரு ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் நூற்றம்பது அடி வருங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. ஒரு ஏக்கரின் விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம ஐம்பது சென்ட் வேணாலும் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாமுங்க. ஐம்பது சென்ட் பிரித்து வாங்கினோம்னா இருபத்தோரு லட்ச ரூபா வருங்க. மொத்தமாக அப்படியே எடுத்துட்டோம்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நல்லா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல இடம்ங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா கிணறு போரு எதுவும் இல்லைங்க. எம்டி லேண்டாக இருக்குங்க. பாருங்க, நல்லா செழிப்பான ஏரியாவிலேயே இருக்குதுங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையே இருக்குங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. வேறு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பது லட்சத்துலேருந்து அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.